ஆதியே துணை. எமன் படர் அடிபடு திருமெய்ஞ்ஞானக் குரல் தொடர்ச்சி. ஏகநாயகன் என்னும் சர்வ சாட்சி வித்தாகிய சர்வேசுவரனால் முத்தரங்கச் சன்னதங்கள் பெற்றுள்ள இதய பிரகாச பாரவான்கள் ஸ்தாபித்தருளிய மதச் சார்பினையுடைய மக்களே அடைந்து உய்கின்ற பெரும் பதப்பேரின்ப சாகாகலை பெற்றவர்கள் ஜீவ பிரயாணம் ஆன தூல அடையாளம். 1. உலகத்தில் செத்தவர்களுக்கு இறுதி நேரத்தில் தீட்டு என்று ஏற்படுகிற ஆணுக்கு சுக்கல ஜலமாகிய கசப்பு ஜலம் வெளியாகி பிண நாற்றம் எழும்புகிறதும், பெண்ணுக்கு சுரோனித கசப்பு ஜலம் வெளியாகி பிண நாற்றம் எழும்புகிறதும் இல்லாமல் பரிசுத்தமாக மனத்துடன் இருப்பார்கள் சாகாகலை பெற்றவர்கள். 2. ஜீவ பிரயாணம் ஆன பின்னும் தேகத்தில் கேசாதி பாதம் வெது வெதுவென்று குடியிருக்கும், சூடிருக்கும், வெது வெதுவென்று சூடிருக்கும், விரைத்து விறுவிறுப்பு ஏறாது. உரித்த வாழை தண்டை வெயிலில் போட்டால் எப்படி துவழுமோ அப்படி கை கால் முதலிய அங்கங்களெல்லாம் துவண்டபடி இருக்கும். 3. பாவக்கணம் ஏறாமல் தேகமானது பூக்கூடையை தூக்குவது போல இருக்கும். 4. கை கால்களில் சொடுக்கு எடுத்தால் நெட்டி வரும். 5. ஆண்டவர்களின் பாடல்களோ திருவாக்கியங்களோ திருநாமமோ ஜீவப்பிரயாணம் ஆன தூலபிம்பம் இருக்கும் எல்லையில் ஆரவாரத்துடன் ஒலிக்கப் பெறும் நேரங்களில் அவர்கள் மேனியிலே வியர்வை கொப்பளிக்கும். துடைக்க துடைக்க வியர்வை மேலும் மேலும் கொப்பளிக்கும். 6. வயோதிகமாய் உள்ளவர்கள் ஜீவ பிரயாணமாகி நேரம் அதிகம் ஆக ஆக அவர்கள் முகத்தில் இளமை பூத்து பசுமஞ்சள் வர்ணம் உலாவும். தூல அடையாளம் 7. பிராணன் நீங்கியவுடன் தொண்டை அடைத்து கொண்டு ஒரு சொட்டு ஜலம் கூட உள்ளே இறங்காதே. அந்த அடையாளம் இல்லாமல் மெய்வழி தெய்வம் அவர்களின் சன்னதியிலிருந்து காஷாய தீர்த்தம் கொண்டு வரப்பெற்று கொடுத்தால் அதை சாப்பிடுவார்கள். ஒரு மாதம் சென்று கொடுத்தாலும் கூட இக்காரியம் நடக்கிறது. தூல அடையாளம் 8. பிராணன் நீங்க முன் கூனி குறுகி இருந்தவர்கள், கால் கை வராமல் இருந்தவர்கள், புண் முதலியவற்றால் துர்நாற்றம் வீசிக்கொண்டிருந்தவர்கள் அத்தேக குறைகளும் நாற்றமும் நீங்க சாகா கலையின் வைபவ சிறப்புடையவர்களாக ஆகின்றார்கள். தூல அடையாளம் 9. அடக்கமான பின் வெளியே 40 நாள் போட்டு வைத்திருந்தாலும் தேகம் கெடுவதில்லை. இது நாங்கள் நேரில் பார்த்த அடையாளம்.
அடையாளம் 10. மண்ணில் புதைத்தால் தேகத்தை மண் தீண்டாது. இவைகள்தான் சாகா கலை பெற்றவர்களின் தூள அடையாளங்கள். தேகத்தை மண் தீண்டாத அதிலும் மூவகை அடையாளங்கள் இருக்கும் என்று சன்னதியில் வெளியாகி உள்ளது. இத்தேவ அடையாளங்கள் ஆண்டவர்களின் வெறுப்புக்கு இலக்காகாமல் அவர்களின் நிகரற்ற கிருபையை இறுதி நேரம் வரை பெற்றவர்களுக்கே கைப்பலிதமாகி நடந்து வருகிறது. இது சத்தியம். ஆண்டவர்களின் திருச்சந்நிதியடைந்து அவர்களின் அன்புக்கு பாத்திரமாகிக் கொண்டவர்கள் எப்பெரும் பாவங்கள் செய்தவர்களாக இருந்தாலும் அப்பாவச் சேரானது ஆண்டவர்களின் கிருபை என்னும் வெயிலினால் வெளியே யாருக்கும் தெரியாமலே உலர்த்தப்பெற்று இச்சாகா கலையின் பலனை அநேகம் பேர்கள் பெற்று விளங்குவது எங்களுக்கிடையில் பிரத்யக்ஷம். ஆகையால் உலகத்தில் எவ்வளவு பெரிய பாவியாக இருந்தாலும் அன்னவரை பாவி என்று சொல்லாதே என்ற சர்வ வேதங்களுடைய தீர்ப்பானது 67 சாதிகள் ஒரே குலமாக ஆகி இருந்து வரும் இங்கே செயல் நடைமுறையில் அது நிஜமேதான் என 70 வருடகால அனுபவத்தில் கண்ணேர் விளங்கி வருகின்றது என்று பிரம்ம பிரகாச மெய்வழி சாலை ஆண்டவர்கள் அருளி செய்துள்ளார்கள். நமஸ்காரம்.